Attakaaadhaakkal என்றால் என்ன என்று நாங்கள் பார்ப்போம். ஆரம்பகால இலங்கையின் வரலாற்றில், அதாவது இலங்கையில் வரலாற்று சம்பவங்கள், நிகழ்வுகள் ஆரம்ப காலத்தில் செவி வழி மற்றும் வாய்மொழியாக காணப்பட்டதே தவிர எந்த ஒரு ஆவணங்களோ இலக்கியங்களோ எழுத்து வடிவில் எழுதப்பட்டு நூலுருவாகவோ அல்லது ஏட்டுச் சுவடியாகவோ ஆரம்பத்தில் காணப்படலை. அவ்வாறான மரபுகள் இலங்கையில் விகாரைகளில் பேணி பாதுகாக்கப்பட்டது. அவ்வாறு காணப்பட்ட இந்த மரபுகள் தான் அட்டகாதாக்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இவ்வாறு ஆரம்ப காலத்தில் தோற்றம் பெற்ற உள்நாட்டு இலக்கியங்கள் அட்டகாதாக்களை அடிப்படையாக கொண்டு தான் தோற்றம் பெற்றது என்பது குறி.